வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் கிழக்கு பார்த்த D T C P அனுமதி பெற்ற இரண்டு சைட்டு, ஜோடி சைட்டுங்க. இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால் பக்கத்தில் கருடா மெகா அவென்யூ, அங்கே தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்குது. ரெண்டு சைட்டுங்க, ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. தண்ணீர் வசதி இருக்குதுங்க. D T C P approved இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு தாங்க, ரெண்டு சைட்டுங்க. இரண்டுமே கிழக்கு பார்த்த சைட்டுங்க. எல்லாருமே விரும்புகிறது கிழக்கு பார்த்த சைட்டு, D T C P approved. இந்த சைட்டு தாங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சு மூணு சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, இருபத்தொம்போதுக்கு நாற்பத்தஞ்சு மூணு சென்ட்டுங்க. மொத்தம் ஆறு சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒட்டுக்கு ஆறு சென்ட் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.